ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் இருபத்தி மூன்றாவது நாள். இன்று திருப்பள்ளி எழுச்சி மூன்றாவது பாடலை பாடவிருக்கிறோம். அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு கிடையாது. பேசிக்கொண்டே இறைவனை வணங்குவது, கோயிலுக்குள் உலக விஷயங்களை அலசுவது போன்றவை நிச்சயம் பலன் தராது. அங்கே இறைவனின் திருநாமம் மட்டுமே கேட்க வேண்டும். மனதை இறைவனின் பக்கம் திருப்பி அவனுடைய திவ்ய சரித்திரத்தை மனதில் நினைத்து வழிபட்டால்தான் பலன் இருக்கிறது. நம்முடைய பணி இறைவனை எண்ணி போற்றியபடியே இருப்பதுவே. அதை முழுமையாக செய்தால் நிச்சயம் ஈசனின் திருவருளை அடைந்து முக்தி பெறலாம் என்பதே உண்மை. உதயத்தில் கூவும் புள்ளினங்கள் பறவைகள் நம்மை விழிப்படைய சொல்கிறது. மலரும் தாமரை உள்ளிட்ட மலர்கள் கூட நம் ஆன்மாவின் மலர்ச்சியை குறிக்கிறது. சங்கநாதம் இருப்பை ஒலிக்கிறது. சூரியனில் கரைந்து போகும் நட்சத்திர ஒளி பதி பசு இணைவதை காட்டுகிறது. இப்படி எங்கு பார்த்தாலும் இறைவனுடன் இணையும் ஆன்மா பற்றிய குறிப்பே காணப்படுகிறது. இதே போன்றுதான் ஈசனில் விருப்பம் கொள்ளும் ஆன்மாவும் அவனது திருவடியை அடையும். அங்கே இணையில்லாத பேரின்பத்தை காணும் என்பதைத்தான் மாணிக்கவாசகர் இப்படி பாடுகிறார். கூவின பூங்குயில் கூவின கோழி, குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், ஓவின தாரகை கலிஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு, தேவனற் செறிகழல் தாளினை காட்டாய், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிவறி ஆய் எமக்கொளியாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, கதிரவன் எழுந்து உலகம் விடிந்து விட்டதை குயில்களும் கோழிகளும் கூவி அறிவிக்கின்றன. குருகுகளும் அவ்வாறே ஒலி எழுப்பி கூவுகின்றன. சங்கநாதம் எங்கும் ஒலித்து மெய் சிலிர்க்க வைக்கிறது. இரவெல்லாம் கண்விழித்து ஒளிர்ந்திருந்த நட்சத்திரங்கள் காலை கதிரவன் ஒளியில் கலந்து அதனுடன் ஒளியாகவே கலந்து விட்டது. அதைப் போல நானும் உம்மை சிந்தையில் இடைவிடாது வைத்திருந்து உன்னுடனே கலந்துவிடவே விரும்பி வந்திருக்கிறேன். என் விருப்பத்தை நிறைவேற்ற தேவதேவன் நீ உன் திருவடியை எனக்கு காட்டு. அந்த திருவடிகளின் மகிமையால் நான் எவராலும் எட்ட முடியாத ஞானத்தை அடைந்து விடுவேன். தேவர்களாலும் வேறெந்த கணத்தாரும் அறிய முடியாத பெரும் பொருளே, எனக்கு மட்டும் எளிமையாக காட்சி தருபவனே, சிந்தை முழுக்க நிறைந்திருக்கும் எம்பெருமானே, எம் பொருட்டு உறக்கம் நீங்கி எழுந்தருளா அருள்வாயே.
சரணாகதி ஒன்றே இறைவனை ஆண்டவனை அடையும் வழி என்று இந்த பாடல் ஆணித்தரமாக கூறுகின்றது. பக்தி என்பது ஆலயம் செல்வதோ வழிபா வழிபாடு செய்வதோ மட்டுமில்லை, அந்த வழியாகச் சென்று ஆண்டவனை பிடித்துக் கொள்வது. என் கையில் ஒன்றுமில்லை, உனக்கே ஆளானேன், என்னை நீ பார்த்துக்கொள் என்ற சரணாகதியை ஆன்மீகத்தின் உச்சமென கூறலாம். சூரியனின் தாரகையின் ஒளி கலந்து போவது போல, விண் மீன்கள் சூரியனின் ஒளியில் மங்கிப் போவது போல, நிலம் தொட்ட மழை துளி அந்த நிலத்தின் வண்ணத்தை பெற்றுக்கொள்வது போல இறைவனது தன்மையாக நாமும் மாற வேண்டும். அன்பு, கருணை, பொறுமை எல்லாம் சிவத்தின் அடையாளம்தானே. அதைப் போலவே நாமும் மாறினால் இறைவனிடம் தஞ்சம் புகலாம் என்கிறார் மாணிக்க வாசகர். வாழ்க்கையே துன்பமாக உள்ளது, நம்பியவரெல்லாம் கைவிட்டு விட்டார்கள், எண்ணியது எதுவும் நடக்கவில்லை, தெய்வம் கூட என்னிடம் கருணை கொள்ளவில்லை என்று புலம்பல் செய்பவர்கள் ஏராளம் என்ற எண்ணம் நமக்கு கூட வரலாம். ஆனால் இந்த எண்ணம் முழுக்க முழுக்க தவறுதானே. வாழ்க்கை கசந்திருக்கலாம், தோல்வியும் துன்பமும் வரலாம், வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். ஆனால் இறைவன் கைவிட்டு விடுவானா? அதை மட்டும் எப்பொழுதுமே ஒரு பொழுதும் நம்ப முடியாது. இறைவன் கைவிட்டு விட்டான் என்று என்று எவனுமே சொல்ல முடியாது. கருணையே உருவான கடவுள் புறந்தள்ளி இருந்தால் நம்மால் நடமாடக்கூட முடியாது அல்லவா? அதை நாம் உணர வேண்டும். குடும்பம், உற்றார், உறவினர் கூட கைவிடலாம். ஆனால் இறைவன் கைவிடுவானா? விரும்பியதற்கு எதிராக எது நடந்தாலும் உடனே இறைவனை பழிக்கலாமா? எது கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும், எதை கொடுத்தால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியுமோ முடியுமோ என்றெல்லாம் இறைவன் தானே தீர்மானிக்க வேண்டும். நிச்சயம் இறைவன் அருளால் ஊழ்வினையின் ஒவ்வொரு எதிர்ப்பையும் வென்று இறைவனின் திருவடியை அடைந்து சிவலோகம் அடைய முடியும் என்பதை சைவர்கள் உறுதியாக நம்புவார்கள், நம்ப வேண்டும். நம்முடைய பணி இறைவனை எண்ணி போற்றி போற்றியபடியே இருப்பதுவே. அதை முழுமையாகச் செய்தால் நிச்சயம் ஈசனின் திருவருளை அடைந்து மோட்சம் பெறலாம் என்பதே உண்மை. உதயத்தில் கூவும் புள்ளினங்கள் நம்மை விழிப்படைய சொல்கிறது. மலரும் தாமரை உள்ளிட்ட மலர்கள் நம் ஆன்மாவின் மலர்ச்சியை குறிக்கிறது. சங்கநாதம் இருப்பை ஒலிக்கிறது. சூரியனில் கரைந்து போகும் நட்சத்திர ஒளி நாம் ஆன்மா இறைவனுடன் இணைவதை காட்டுகிறது. இப்படி எங்கெல்லாம் ஈசனின் உருவம், ஈசனின் தத்துவம் தெரிகிறது பாருங்கள். ஈசனில் விருப்பம் கொள்ளும் ஆன்மா அவனது திருவடியை நிச்சயம் அடையும். அங்கே இணையில்லாத பேரின்பத்தை காணும். ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியான் அடியேன் உள்ளத்தில் ஒளிர்கின்ற ஒளியே, மெய்ப்பதம் அறியா வீரிலி ஏற்கு விழுமிய தளித்ததோர் அன்பே, செப்புதற்கரியா செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, எய்ப்பிடத் துன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்த அருளுவது இனியே என்று இறைவனை சிக்கன பிடித்து கொள்ளலாம் வாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
இன்னொரு நாளில் இன்னொரு பதிகத்துடன் உங்களை பார்க்கிறேன். விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.